இன்று நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி தேசிய குழந்தைகள் தினம். நாட்டின் எதிர்கால வளர்ச்சியை தீர்மானிப்பவர்களும் நாளைய உலகை ஆளப் போகின்றவர்களும் இன்றைய குழந்தைகள்தான். இவர்களைக் கொண்டாடி மகிழும் நாள்தான் குழந்தைகள் தினம். நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த தினம். இன்றைய குழந்தைகள் நாளைய இந்தியாவின் எதிர்காலம். நாம் அவர்களை வளர்க்கும் விதம் நாட்டின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்று கூறிய அவரின் பிறந்த நாளான நவம்பர் பதினான்காம் தேதிதான் இந்தியா முழுவதும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆனால் யுட்னா நிறுவனம் குழந்தைகள் தினத்தை நவம்பர் இருபதாம் தேதி சிறப்பிக்கின்றது. குழந்தைகள் மீது அளவற்ற அன்பு கொண்டிருந்த பண்டிட் நேரு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு மறைந்ததைத் தொடர்ந்து அவரது பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் இந்தியாவில் நவம்பர் பதினான்காம் தேதிக்கு குழந்தைகள் தினம் மாற்றியமைக்கப்பட்டது. அதற்கு முன்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் சபையின் வழிகாட்டுதலின்படி நவம்பர் இருபதாம் தேதிதான் இந்தியாவில் உலக குழந்தைகள் தினம் கொண்டாடப்பட்டது. எதிர்கால தேசத்தை ஆளவிருக்கும் இன்றைய குழந்தைகள் புத்திசாலித்தனமாகவும் புதுமையான ஆற்றல் உடையவர்களாகவும் வளர வேண்டும். நாட்டின் எதிர்கால வளர்ச்சியை தீர்மானிப்பவர்கள் இன்றைய குழந்தைகள்தான். எதிர்காலத்தில் உலகை ஆளப் போகின்றவர்கள் குழந்தைகளே. இவர்களைக் கொண்டாடி மகிழும் நாள்தான் குழந்தைகள் தினம். இந்தியாவின் நாளைய எதிர்காலம் சிறுவர்களே என டாக்டர் அப்துல் கலாம் எப்போதும் கூறுவதுண்டு. அன்பான பெற்றோர், உயர்த்திவிடும் தியாக எண்ணம் கொண்ட ஆசிரியர்கள், மிகச்சிறந்த அரசு, நம்பிக்கை தரும் நண்பர்கள் போன்றவர்களால் கட்டமைக்கப்படும் சூழல் சிறுவர்கள் வாழ்வதற்கேற்ற மிகச்சிறந்த சமுதாயமாக இருக்கும். ஏனெனில் ஒரு கள்ளங்கபடமற்ற குழந்தையின் வடிவில் இறைவனே வாழ்கிறார். இறைவன் இந்த உலகிற்கு தரும் செய்தியாக வந்து பிறந்திருக்கும் குழந்தைகள் இன்றைய உலகில் அனுபவிக்கும் துன்பங்களை கொஞ்சம் சிந்தித்துப் பார்ப்போம். குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் ஆகியவை இன்று மிக பெரும் பிரச்சனைகளாக உள்ளன. எந்த அரசையும் நாம் குறை சொல்ல வரவில்லை. ஆனால் இன்றைய உண்மை நிலைகள் குறித்து கொஞ்சம் மனச்சான்றை தொட்டு பதில் சொல்லுங்கள் தெரியும். மிதிவண்டி கடைகளிலும் வாகன பழுது பார்க்கும் இடங்களிலும் உணவகங்களிலும் வயல்களிலும் பாலர் தொழிலாளர்களை நாம் பார்த்ததே இல்லையா? அதிகாரிகளின் கண்களில் இவர்கள் படுவதே இல்லையா? குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், பாகுபாடு மற்றும் சுரண்டல் ஆகியவற்றுக்கு தீர்வு காண்பதற்கு இன்றைய மத்திய மாநில அரசுகள் என்ன செய்துள்ளன? அத்தனையும் வாக்கு வங்கிகளை மையம் கொண்ட திட்டங்கள் என்பதால் குழந்தைகளைப் பற்றிய கவலை எல்லாம் இரண்டாம் பட்சம்தான்.
மருத்துவமனையிலோ அல்லது வீட்டிலோ உடல் நோய் மற்றும் துன்பங்களால் போராடுகின்ற குழந்தைகளை, தங்களது குழந்தை பருவம் கொடூரமாக பறிக்கப்படுகின்ற சூழலில் வாழும் குழந்தைகளை, போர் மற்றும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை, பசி தாகத்தை அனுபவித்து தெருக்களில் வாழும் குழந்தைகளை, ஆயுதம் ஏந்த கட்டாயப்படுத்தப்படும் குழந்தைகளை, புலம்பெயர்ந்த குழந்தைகளை, பெற்றோரை பிரிந்து அனாதைகளாக வாழும் குழந்தைகளை, பள்ளிக்குச் செல்ல தடை விதிக்கப்பட்ட மற்றும் வாய்ப்பற்ற குழந்தைகளை, தீவிரவாத குழுவினர், போதைப்பொருள், இதர அடிமைத்தனங்கள் மற்றும் முறைகேடுகளுக்கு ஆளான குழந்தைகளை நாம் எப்போதாவது எண்ணி பார்த்ததுண்டா? இல்லை என்றால் நாம் வருங்காலம் குறித்த அக்கறையுடையவர்கள் என்று நம்மை நாமே கூறிக்கொள்ள முடியுமா? சிந்தித்து பாருங்கள். நம்மை குறித்தே வெட்கம் நமக்குள் வர வேண்டும். இன்றைய உலகம் எதை நோக்கிச் சென்று கொண்டிருக்கிறது? முதியோரின் எண்ணிக்கை அதிகமாயிருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விடயம்தான். நல்ல உணவுகள், மருந்துகள் துணை கொண்டு மனிதனின் சராசரி ஆயுட்காலம் அதிகரித்திருப்பது நல்ல செய்திதானே. அதேவேளை உலகில் ஆப்பிரிக்கா தவிர வேறு அனைத்து பகுதிகளிலும் குழந்தைகள் பிறப்பும் கடந்த காலங்களோடு ஒப்பிடும்போது குறைந்து வருவது கவலை தரும் ஒரு செய்திதானே. குறைவான மக்கள் தொகை இருந்தால் அனைவருக்கும் தாராளமாக உணவு, நீர் கிடைக்கும். பொது சேவைகள், உள்கட்டமைப்பு வசதிகள், சுற்றுச்சூழல் சிறப்பாக இருக்கும் என நம்மில் பெரும்பாலானோர் நினைக்கலாம். ஆனால் நாட்டின் பிறப்பு விகிதம் வேகமாக குறையும் போது அதன் முதல் விளைவு இருபத்தைந்து ஆண்டுகளில் உழைக்கும் மக்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும். தொடர்ச்சியாக அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களின் மக்கள் தொகை அதிகரிக்கத் தொடங்கும். முதியோர் நிறைந்த சமூகத்தில் அவர்களை யார் கவனித்துக் கொள்வார்கள்? வயதானவர்களுக்கான மருத்துவச் செலவுகளை யார் செய்வார்கள்? வேலை செய்ய இளைஞர்கள் குறையும் போது நாட்டின் உற்பத்தி திறன் எவ்வாறு மேம்படும்? நாட்டின் வளர்ச்சிக்காக யார் வரி செலுத்துவார்கள்? இப்படி அடுக்கடுக்கான சிக்கல்கள் எழும். இத்தகைய பிரச்சனைகளை பல நாடுகள் ஏற்கனவே அனுபவித்து வருகின்றன. முதியோரை விட இளையோரின் எண்ணிக்கை குறைவாக உள்ளதால் முதியோரின் ஓய்வு பெறும் வயது கூட்டப்பட்டு வருகின்றது. இத்தாலியில் அறுபத்தேழு வயதில்தான் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் மக்கள் தொகை இயற்கையாகவே வீழ்ச்சி அடைந்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பன்னிரண்டு புள்ளி எட்டு கோடியாக இருந்த ஜப்பானின் மக்கள் தொகை இந்த நூற்றாண்டின் இறுதியில் ஐந்து புள்ளி மூன்று கோடியாக குறையும் என கணிக்கப்பட்டுள்ளது.
இத்தாலியில் இரண்டாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அதிகபட்சமாக ஏழு புள்ளி ஐந்து கோடியாக இருக்கும் மக்கள் தொகை இரண்டு நூறு இல் ஏழு புள்ளி ஒன்று கோடியாக குறையும். மேலும் ஸ்பெயின், சீனா, போர்ச்சுக்கல், தாய்லாந்து, தென்கொரியா உட்பட இருபத்தி மூன்று நாடுகளில் இந்த நூற்றாண்டின் இறுதியில் மக்கள் தொகை பாதியாக குறையும். ஆப்பிரிக்கா மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருக்கும் என அண்மை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த காலத்தின் புள்ளி விவரங்களை கொஞ்சம் பார்த்தோமானால், உலக அளவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டில் ஒரு பெண் ஐந்து குழந்தைகளை பெற்றுக் கொண்டார். இருபது இருபத்தி மூன்று இல் இது இரண்டு புள்ளி மூன்று குழந்தைகள் ஆகஸ்ட் குறைந்துள்ளது. அதாவது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பிருந்த நிலையோடு ஒப்பிடுகையில் குழந்தை பிறப்பு விகிதம் பாதியாக குறைந்துள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டில் இது ஒன்று புள்ளி ஏழு ஆக குறையும் என ஓர் ஆய்வு சொல்கிறது. இரண்டாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டில் உலக மக்கள் தொகை தொள்ளாயிரத்து எழுபது கோடியாக உயரும் என்றும் இந்த நூற்றாண்டின் இறுதியில் எண்ணூற்று எண்பது கோடியாக குறையும் என்றும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளை பெற்றுக்கொள்ள இந்த உலகம் தயங்குவதேன்? சுயநலமா? பொறுப்பேற்க தயக்கமா? காலநிலை மாற்றங்களும் செயற்கை உணவு உற்பத்திகளும் மனிதரின் உடம்பில் இரசாயன மாற்றங்களை உருவாக்கி மலட்டுத்தன்மையை உருவாக்குகின்றனவா? உண்மையான காரணம் தெரியவில்லை. ஆனால் இதன் விளைவுகள் அப்பட்டமாக தெரிகின்றன. குழந்தை பிறப்புகள் குறையும் போது குடும்பங்களில் மழலை மொழிகள் குறைந்து மகிழ்ச்சியும் காணாமல் போகும். குழந்தைகள் குறையும் போது இளையோர் படையும் குறைவுபட்டு உலகில் உணவு உற்பத்தியும் அடிப்படை பொருட்களின் உற்பத்தியும் குறையும். அதற்கு இன்றைய தலைமுறை பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். இந்த உலகத்திற்கு பிறரால் கொண்டு வரப்பட்ட நாம் பிறரை அன்பு செய்வதிலும் பிறரிடம் இருந்து அன்பை பெறுவதிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பது உண்மையானால் யாரிடம் நம் அன்பை பகிரப் போகின்றோம்? யாரிடம் அந்த அன்பின் தொடர்ச்சியை விட்டுச் செல்லப் போகின்றோம்? தாய் வயிற்றில் உன்னை நான் உருவாக்கும் முன்பே அறிந்திருந்தேன், நீ பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். எரேமியா அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஐந்து இல் என்ற இறைவார்த்தை நம்மோடு முடிய வேண்டுமா? இத்தலைமுறையையும் தாண்டி அந்த வாய்ப்பை இறைவனுக்குக் கொடுக்க நாம் தயங்குவதேன்? என் பார்வையில் நீ விலையேறப் பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூர்கிறேன். எசாயா நாற்பத்தி மூன்று நான்கு என இறைவன் நம்மை நோக்கிக் கூறும்போது அவரின் குழந்தைகளை நாமும் அன்பு கூர்வோம். நாளைய எதிர்காலம் நம் குழந்தைகளின் கைகளில். அவர்களை அன்பு கூர்ந்து பாதுகாத்து இவ்வுலகின் வருங்காலத்தையும் பாதுகாப்போம். சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி. இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.